நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 34 வருஷம் ஆச்சு இண்டஸ்ட்ரிக்கு. நான் ஒரு டெக்னீஷியனாக தான் இருந்திருக்கேன், ப்ரொடியூசர் ஆகலை. அதனால் நானும் ஒரு தொழிலாளி தான், 100% தொழிலாளி தான் நான். இதில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுற விஷயம் என்னென்னா, நம்பி இயக்குனர் சங்கம் சார்பாக நிமாய் கோஷ் விருது அவர் வாங்குறாரு. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்பி என்கிட்ட உதவியாளராக இருந்தார். அவர் என்கிட்ட ஒர்க் பண்ணும்போதே சூரியவம்சம் படத்துலலாம் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. என்கிட்ட ஒர்க் பண்ணும்போதே அவர் ரொம்ப பிரில்லியன்ட்டு, ரொம்ப ஆக்டிவாக இருப்பார். நிறைய விஷயங்களை அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரை தாண்டி அட்மினிஸ்ட்ரேஷன் விஷயமா வந்து பொறுப்போட அவர்கிட்ட ஒப்படைச்சிடுவேன். நாளைக்கு எனக்கு ஒரு பஸ் ஒன்று எப்படியாவது ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னா நம்பி எங்கேயாவது போயிட்டு நான் எடுக்கிறது பொள்ளாச்சி, அவர் எங்கேயோ கோபிச்செட்டிப்பாளையெல்லாம் தாண்டி போய் ஒரு பஸ்ஸை ஃபிக்ஸ் பண்ணி கொண்டாந்து விட்டு அதை இப்போ படத்தில் இருக்குது. அந்த மாதிரி நிறைய எதுனாலும் ஒரு பொறுப்பு விட்டால் நம்பி கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவாப்புல இன்னைய வரைக்கும். அது டைரக்டர்ஸ் யூனியன்லேயும் எப்படி புருவாகுதுன்னா, நம்பி எங்களுக்கு முன்னாடி முத முதல்ல நான் டைரக்டர்ஸ் யூனியனில் நானும் ஒரு அணி ஆரம்பித்து புது வசந்தம்ன்ற பேரில் ஒரு அணி ஆரம்பித்து தலைவராக நிற்கும்போது நம்பி வந்து எங்கள் அணியில் நிற்கலை, அவர் தனியாக தான் நின்னார். ஆப்போசிட் டீமில் நின்னார்னு நினைக்கிறேன். அப்பவும் ஜெயிச்சார் அவர். அதுக்கப்புறம் எங்கள் டீமில் வந்து 2 தடவை நின்னார், ஜெயிச்சார். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜென்ரல் பாடி மீட்டிங்கில் வந்து நம்பி மேலே சில பேர் வந்து பிடிக்காத ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நிறைய குற்றம்லாம் சுமத்துனாங்க. கிட்டத்தட்ட நம்பி ஜெயிப்பாரான்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அந்த நேரத்தில் நம்பி வந்து தனியாக சுயேட்சையாக நின்னார். நிற்கும்போது நம்பி என்கிட்ட கேட்டார், சார் நான் உங்கள் புகைப்படத்தை மட்டும் போட்டுக்கலாமா அப்படின்னாரு. தாராளமாக போட்டுங்க. ஏன்னா அவர் ஒரு சின்சியர் ஒர்க்கர் அண்ட் ஆல்சோ இந்த அசோசியேஷனுக்காக ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கார். அவர் யாராவது ஒருத்தர் கல்யாணம்னா நம்பி தான் முதல் ஆளாக போய் நிற்பார் ஒரு மெம்பருடைய கல்யாணத்துக்கு. அதை மாதிரி ஒரு இறப்பு விஷயம்னாலும் நம்பி தான் முதல் ஆளாக போய் அந்த இதில் போய் கலந்துக்குவார். அந்த அளவு ஒரு சின்சியரான ஒரு மெம்பராக இருந்தார் யூனியனில். அப்போ இப்போ எலெக்ஷனில் சரி சுயேட்சா நிற்கிறார் பார்க்கலாம் நம்பி என்ன ஓட்டு வாங்குவாருன்னு பார்த்தா அந்த அத்தனை பேரோட 21 பேர்லேயே அதிக ஓட்டு வாங்கி வித்தியாசத்தில் ஜெயிச்சது நம்பி தான். ஸோ உண்மையான உழைப்புக்கு எப்பவுமே தொழிற்சங்கம் ஒரு மரியாதை கொடுக்குன்றதை நிச்சயமாக யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. சில பேர் சொல்லுவாங்க நன்றி கெட்ட யூனியன் அப்படிம்பாங்க. நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா நான் கிட்டத்தட்ட 6 வருஷம் டைரக்டர்ஸ் யூனியனில் தலைவராக இருந்திருக்கேன். இன்னைய வரைக்கும் மெம்பர்ஸ் வந்து என் மேலே ஒரு பாசமாக இருக்காங்க. நான் படம் பண்ணியே 10 வருஷம் ஆச்சு, இருந்தாலும் என் மேலே எல்லாரும் பாசமாக இருக்காங்க. என்கிட்ட அடிக்கடி என்னுடைய பையன் வெற்றி பெறணுன்றதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோ எல்லாரும் வந்து பார்த்தாங்க. அந்த மாதிரி எல்லா மெம்பர்ஸும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா நம்ம சின்சியராக ஒர்க் பண்ணதுனால ராத்திரி பகல் எப்போ வேணாலும் என்னை ஃபோனில் கான்டாக்ட் பண்ணலாம். நான் முதல் மீட்டிங்லேயே சொன்னேன். அந்த மாதிரி நம்பி ஒரு சின்சியர் ஒர்க்கர், அவருக்கு நிமாய் கோஷ் விருது கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்தில் நான் பெப்சிக்கு ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேன். இந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேன். நம்ம இன்னைக்கு இருக்கிற இந்த பெப்சி கட்டிடத்துக்கு வந்து பாலச்சந்தர் சார் ஒரு பெரிய காரணம். அதை யாரும் நம்ம மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது.
நான் தலைவராக இருக்கேன், இயக்குனர் சங்க தலைவராக இருக்கும்போதே நான் அப்புறம் தான் முதலமைச்சருக்கு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாலச்சந்திர சாருடைய பேரை வந்து ஒரு முக்கியமான சாலைக்கு, பிரதானமான சாலைக்கு பாலச்சந்தர் சாருடைய பேரை வைக்கணும். அது மாதிரி பாலச்சந்திர சாருக்கு ஒரு வெண்கல சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சேன். அந்த பாலச்சந்தர் சார் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த பேர் வச்ச இடத்துக்கு அவ்வளோ திருப்தி, அது அந்த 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 இடத்த வந்து அந்த இடத்துக்கு பாலச்சந்தர் சார் பேர் வச்சது வந்து அவங்க குடும்பத்துக்கும் அவ்வளோ திருப்தியாக இல்லை, எனக்கும் தனிப்பட்ட முறையில் திருப்தியாக இல்லை. அந்த இடம் எங்கே இருக்குன்னே பாதி பேர் தெரியாது. காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு இடத்த பாலச்சந்தர் சார் தெரு அப்படின்னு வச்சுருக்காங்க. பிரதானமான சாலைக்கு அது பாலச்சந்தர் சார் வசித்த அந்த தெரு வந்து பக்தவச்சலம் சார் பேரில் இருக்குது, பழைய முதலமைச்சர் பேரில் இருக்குது. அதனால் அதை மாற்ற முடியாது, வேறு எந்த இடத்துக்காவது வைக்கலாம். அதே மாதிரி பாலச்சந்தர் வசித்த மயிலாப்பூருக்கோ இல்லை அவரால் புகழ்பெற்ற அந்த கோடம்பாக்கத்துக்கோ வடபழனியில் எங்கேயோ ஒரு இடத்துல அவருக்கு ஒரு வெண்கல சிலை வைக்கணும். இது நம்ம எல்லாரும் ஒரு கோரிக்கையாக வைக்கணும். குறிப்பாக பெப்சி தலைவர் செல்வமணி அவர்களுக்கு இந்த நேரத்தில் அவருக்கும் சாமிநாதன் அவர்களுக்கும் செயலாளர் வேறு பொருளாளர் செந்தில் அவர்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இதை தயவுசெய்து பெப்சி சார்பாகவும் ஒரு கோரிக்கையாக வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.